தம்மை குறிவைத்து அரசியல் சூழ்ச்சி நடப்பதாகவும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். Chennai கமலாலயத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு கூறினார்.
இப்போ தொடர்ச்சியாக இந்த 4 கோடி விவகாரத்தில் உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்ல போறீங்களா? நேரில் போயிட்டு அது டார்கெட் பண்ணப்பட்டதா நீங்கள் ஏற்கனவே ஒரு தகவல் சொன்னீங்க.
இல்லை, முழுக்க முழுக்க அது டார்கெட் பண்ணப்பட்டது. இது அரசியல் சூழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கே தெரியும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க, வேல்முருகன்ட்ட, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எத்தனை கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க? எத்தனை கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு
பல நூறு கோடி,
ஆ, எவ்வளோ?
100 கோடிக்கு மேலே போயிருக்கு.
பல நூறு கோடி.
200 கோடி ரூபாய்க்கு மேலே பிடிச்சிருக்காருன்னு சுரேஷே சொல்கிறார். ஆனால் 4 கோடி ரூபா யாரோ எங்கேயோ அதுக்கு என் பேரை சேர்த்து சேர்த்து நீங்களும் பத்திரிகையில் காட்டிக்கிட்டே இருக்கீங்க. 200 கோடி ரூபா மேலே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய வியாபாரிகள் தொழிலுக்கு வச்சுருந்ததை எல்லாமே பிடிச்சிருக்காங்க. அது தேர்தல் கமிஷன், அது வேறு. ஆனால் ஏன் இப்படி இந்த 4 கோடி ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அதாவது
அதுவும் என் பணமும் இல்லை. நான் ஏற்கனவே அன்னைக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்திலே நான் சொல்லிட்டேன், இந்த பணத்துக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. என்னை இது பண்ணாங்க, திருப்பி திருப்பி நீங்கள் அதை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சம்மன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லை அந்த பிடிபட்ட.
இந்த மூன்று பேருமே உங்களுக்கு தெரிஞ்ச அறிமுகமான நபர்கள்னு சொல்றாங்க அவங்க.
அந்த 3 பேர் இல்லை, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, நிறைய பேர் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க நிறைய பேர். நான் நிறைய திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். நீங்கள் திருப்பி திருப்பி அதே.